அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் சிம்ம ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த ராசியில பிறந்தவர்கள் ஆளுமை திறன், தலைமை பண்பு, தன்னம்பிக்கை மற்றும் கர்வத்துடன் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லலாம். சூரியன் இவர்களின் ராசி அதிபதி என்பதால் எல்லா விஷயங்களிலுமே முன்னிலையில் இருக்க வேண்டும் என்ற ஆசை இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவர்களுக்கு தலைமை பொறுப்புகள் எதில் எளிதில் கிடைக்கும். மேலும் இவர்கள் எப்பொழுதுமே ஒரு குழுவின் முன்னணியில இருக்க விரும்புவாங்க. இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பாங்க. தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் தலைமை பொறுப்புகளை வகிப்பதற்கும் தங்களுடைய இலக்குகளை அடைவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ராசியில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் குரு, அயனஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. ராசிநாதன் சூரியன் தொழில் கர்ம வினை ஸ்தானத்தில் செவ்வாய் சாரம் பெற்று சஞ்சரிக்கிறார். மன வருத்தங்கள் நீங்கும். வாகனங்களை செல்லும் போது கவனமாக இருக்க வேணும். பண தேவைகள் ஏற்பட்டாலும் அதனை திறமையாக நீங்கள் சமாளித்து விடுவீங்க. தொழில் வியாபார தொடர்பான காரியங்கள் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வழக்கம் போல் வியாபாரம் இருந்தாலுமே லாபம் அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பெண்கள் மற்றவர்கள் உதவி செய்வதால் வீண் அலைச்சல் உண்டாகலாம். கலைத்துறையில் காரிய வெற்றிகள் உங்களுக்கு பண வரவு எதிர்பார்த்தபடி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். மாணவர்கள் புத்தி சாதுரியத்துடன் நடந்து கொண்டு மற்றவர்களின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. கல்வியில் மேன்மை உண்டாகக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் குடும்பத்தில் அடுத்தவர்களால் ஏதேனும் ஒரு குழப்பம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை நீங்கள் கையாள வேண்டியதாக அமைஞ்சிருக்கு. கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்கள் ஓட்டும் போது எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விளங்கும். அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறையில் அனைத்து வித அரசு அனுமதிகளையும் பெற்று புதிய திட்டங்களில் முதலீடு செய்யலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் பொதுத்துறை நிறுவன பங்குகளில், சினிமா நிறுவன பங்குகளின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மேற்படிப்புக்கான வழிகாட்டுதல்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அலைச்சலால் உங்களுக்கு மன உளைச்சலும் அசதியும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மலை அல்லது சிறு குன்று மீது உள்ள எந்த ஒரு தெய்வத்திற்குமே அபிஷேகம் செய்து மலர் மாலை சமர்ப்பித்து வருவதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்கார். அடுத்தவருடைய காரியங்களில் தலையிடுவதை நீங்கள் அறவே நிறுத்தி கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். உழுவுகின்ற நிலவு உங்களுக்கு உத்வேகமான ஒரு பலன்களை கொடுக்கும். வெளியூர் பயணங்களை வெற்றிகரமாக நீங்கள் முடிப்பீங்க. செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நில விற்பனையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்காரு. தொழிலுக்கு இடையூறாக சில சிக்கல்கள் உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் இதையெல்லாம் சாமர்த்தியமாக தாண்டி நீங்கள் வெற்றி பெறுவீங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு. சகோதரியின் திருமணத்தை சந்தோஷமாக நடத்தி வைப்பீங்க. மல்லிகை தோட்டம் போல் குடும்பத்தில் மனம் வீசி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்காரு. ஊருக்கு உழைக்கின்ற உங்கள் நல்ல மனதிற்கு மரியாதையும் புகழும் வீடு தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் கேது பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பழைய கடன்களை நீங்கள் அடைப்பீங்க. எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். மற்றவர்களை ஒப்படைத்து வேலைகளை பொறுப்போடு செய்து முடிப்பீங்க. தேவையற்ற மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுக்கு கட்டுப்பாடிடுவது நன்மை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு.
திடீர் பண தேவைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கையில் பணமும் மனதில் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும். எதையும் சாதிக்கும் திறன், நினைத்ததை நினைத்தபடி முடிக்கும் முனைப்பு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்று தரக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் உள்ளவர்கள் அனுசரணையினால் குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு குதூகுலம் உருவாகலாம். செல்வாக்கு மிக்க மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்து வலுப்பெறும். சிறு தொழில் புரிபவர்களுக்கு தேவையான வங்கி கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தெய்வ வழிபாடு, தெய்வ சிந்தனை மூலம் மன அமைதி நிலவும். எடுக்கும் முயற்சிகள் எப்படிப்பட்டாவது வெற்றியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கெடுபிடி காரணமாக மன உளைச்சல் ஏற்பட்டு வேறு வேலைக்கு அல்லது வேறு இடத்திற்கு பணியிடை மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் சில ஆடம்பர செலவுகள் அதிகமாவதால் நீங்கள் கவனமான முறையில் செலவு செய்ய வேண்டியது நல்லது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அழகிய ஆபரணங்கள் அணிவதால் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது. தெய்வ பிரார்த்தனைகள், தாமதமான திருமணங்கள் உங்களுக்கு தடபுடலாக நடக்கக்கூடியதாகும். உடனிருப்பவர்களுடன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள், திருமணங்கள் அனைத்துமே உங்களுக்கு தாமதமின்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் புரிபவர்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலம் உதவிகள் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே சிறப்பான ஒரு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருப்பவர்களின் கெடுபிடிகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வணங்கி வர உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வர எதிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய செயலில் வேகம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வருமானம் அதிகமாக இருக்க நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். இது உங்களுக்கு பெரு ஒரு தலை தலைவலியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முருகன் வழிபாடு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பண விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. மன வலிமை அதிகரிக்கலாம். உல உறவினர்களுடைய மத்தியில் உங்களுடைய மதிப்பு கூடக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சோதனைகளையும் சாதனைகளையும் நீங்கள் தாண்டி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.